மழை தொழுகைக்கு ஏதாவது பிரத்யேக நேரம் இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. தொழுகை வந்து மழை தொழுகையை பொறுத்தவரையில் ரசூலுல்லாஹி அவர்கள் தொழுத நேரம் என்ன அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஈது தொழுகையுடைய நேரம் என்று நம்ம பார்த்தோம். எந்த நேரத்தில் தொழுதாங்க? ஈது தொழுகையுடைய நேரத்தில் ரசூலுல்லாஹி என்ன செஞ்சாங்க? அதாவது முசல்லாவிற்கு வரவழைத்து ரசூலுல்லாஹி தொழுது ஈது தொழுகையுடைய நேரத்தில். அப்ப அதனால ஏற்றமானது மழை தொழுகை தொழுவதற்கு ஏற்றமான நேரம் ஈது தொழுகையுடைய நேரம். சூரியன் உதித்ததற்கு பிறகு, உதித்து உயர்ந்ததற்கு பிறகுள்ள நேரம், அதாவது லுஹா தொழுகையுடைய நேரம் இருக்கு இல்லையா, அந்த நேரத்தில் தொழுவதுதான் ஏற்றமானது. பிரார்த்திப்பதாக இருந்தால், மழைக்காக வேண்டி பிரார்த்திப்பதாக இருந்தால் எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் பிரார்த்தித்துக் கொள்ளலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஜுமாவுடைய தொழுகையின் போது பிரார்த்தித்திருக்கிறார்கள். அதே போன்று மற்ற நேரங்களிலும் நாம் என்ன செய்யலாம், ரசூலுல்லாஹி அவர்கள் அந்த மழைக்காக வேண்டி கேட்கிற துவாக்கள் என்று அல்லாஹும்ம அகீஸ்னா கைஸ முகீசா என்கிற துவா, அது போன்ற மற்ற மற்ற துவாக்கள் நம்ம பார்த்தோம் இல்லையா, அது எது வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளலாம், அது தவறில்லை.